ஜூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ஒட்டி Thoothoor மறைவட்டார பங்குகள் சார்பாக புனித கொச்சு திரேசியாளை மையமாக கொண்டு மூன்று நிமிட குறும்பட போட்டி ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை Thoothoor புனித யூதா கல்லூரி ஆடிட்டோரியத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் Thoothoor மறைக்கல்வி மாணவர்கள் சார்பாக உருவாக்கிய குறும்படத்திற்கு மூன்றாவது இடம் கிடைத்தது. அந்த குறும்படத்தை நாம் இப்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரியவர்களே, அக்டோபர் மாதம் என்று சொன்னாலே நாம் எல்லோரும் அறிந்திருப்பது மறைபரப்பு மாதம். மறைபரப்பு பணிகளுக்காய் திரு அவையானது புனித குழந்தை தெரேசா அவர்களை பாதுகாவலியாக சொல்லி தந்திருக்கின்றது. அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி இவரது திருநாளை திருச்சபையோடு சேர்ந்து கொண்டாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். புனித குழந்தை தெரேசா சிறுமியாக இருந்தபோது பிரான்சினி என்ற ஒரு கொலை குற்றவாளி ஒருவன் இருந்தான். இவன் ஒரு குடும்பத்தில் இருந்து மூன்று பேரை கொலை செய்ததற்காக சிறையில் அடைக்கப்பட்டு மரண தண்டனைக்காக காத்திருந்தான். கடவுளிடம் நம்பிக்கை இழந்தவனாக அவன் இறைவனை பழிக்கும் சொற்களை கக்கிக் கொண்டிருந்தான். தெரேசா இதை கேள்விப்பட்டு இந்த ஆன்மா நரகம் போய்விடக் கூடாது என நினைத்தார். இதற்காக கடுந்தவ முயற்சியுடன் கூடிய ஜெபத்தில் ஈடுபட்டார். தெரேசாவின் இடைவிடாத ஜெபத்திற்கு பலன் கிடைத்தது. ஆம், பிரான்சினி என்ற அந்த கொலை குற்றவாளி தாம் இறப்பதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக தன்னுடைய பாவங்களை உணர்ந்தார். அது மட்டும் இல்லாமல் சிலுவையை தன் கையில் ஏந்தி சிறைச்சாலைக்கு வந்த ஒரு பிரான்சிஸ்கன் துறவியிடம் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவர் கொண்டு வந்த சிலுவையை முத்தமிட்டு முற்றிலுமாக மனம் மாறினார். தூக்கு தண்டனை நிறைவேறியது. பிரான்சிஸ்கன் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து மனம் மாறிய செய்தி அடுத்த நாள் பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக வந்தது. இந்த செய்தி மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளித்ததோ இல்லையோ, தெரேசாவிற்கு அதிகமான மகிழ்ச்சியை அளித்தது. தனது ஜெபத்தவ முயற்சிகளுக்கு கடவுள் பயனளித்தார் என்று அளவிலா இன்பம் கண்டார். இந்நிகழ்ச்சி மனம் திருந்துவதற்காக இடைவிடாத ஜெபத்தவ முயற்சிகளில் ஈடுபட வைத்தது.
இதன் பொருட்டே தூய சவேரியார் ஆன்மாக்களை ஈடேற்றி இருப்பாரோ அதே எண்ணிக்கை ஆன்மாக்களை தம் ஜெப தவ முயற்சிகளால் புனித குழந்தை தெரேசா ஈடேற்றினார் என்று நம்பப்படுகிறது. இவர் பெண்குல மாணிக்கங்களில் மூன்றாவது மறைவல்லுனர். புனித தெரேசா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் நாள் பிரான்ஸ் நாட்டிலுள்ள அலன்சோன் என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை லூயிஸ் மார்டின், தாய் செலி என்பவராவார். தெரேசாவின் குடும்பத்தில் அவர்தான் கடைக்குட்டி. இவர் உலகத்தை துறந்து கார்மேல் மடத்தில் சேர்ந்த நாள் முதல் அருள் வழியில் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்தார். குழந்தை உள்ளம், ஆழ்ந்த தாழ்ச்சி, தம்மை பலிபொருளாக கருதி அதன்படி நடப்பது, இறை உண்மை, இறை நம்பிக்கை ஆகிய புண்ணியங்களில் தலை சிறந்து விளங்கினார். இவற்றையே விண்ணகம் போய் சேர்வதற்கான குறுக்கு வழிகள் என்று நமக்கும் அறிவிக்கின்றார். கடவுளின் வார்த்தையை விவிலியத்தில் கண்ட தெரேசா கடவுள் நமக்கு கூறும் அர்த்தம் என்னவென்று சொ கடவுள் நமக்கு கூறும் செய்தி என்னவென்று சொல்கின்றார்.
எனவே உள்ளம் தளர்வதற்கு மாறாக மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பது தெரேசாவிற்கு ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பாக அமைந்தது. இதையே அவர் சிறுவழி என்று அழைத்தார். சிறு சிறு நற்செயல்களின் மூலமாக என்னால் கடவுளை அடைய முடியும் என்று சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்தார். புனிதம் என்பது கடவுளின் கைகளில் சிறியோராகவும் தாழ்ச்சியுள்ளோராகவும் இருக்கிறோம் என்பதை உணர்வதாகும் என்று சொல்கின்றார். எனவே இவரின் அறிவுரைப்படி மறைக்கல்வி மாணவர்களாகிய நாம் அனைவரும் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம்.